Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு. அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல லக்ஸரியான ஹவுஸு. லேண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1750 ஸ்கொயர் ஃபீட்டில், 1550 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல லக்ஸரியான வீடு. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம போரூர் நியர்பையே இருக்குது. போரூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ். அங்கேருந்து பார்த்திங்கன்னா பல்லாவரமும் உங்களுக்கு ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் வரும். ஸோ ரெண்டுத்துக்கும் மிடில் ஆஃப் the ஏரியாவில் தான் இந்த வீடு இருக்குது. ஸோ நல்ல ரெசிடென்டல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நியர்பை பார்த்திங்கன்னா உங்களுக்கு காசா கிராண்டு அண்டு டிமார்டு எல்லாமே உங்களுக்கு பக்கத்துலேயே வருது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்லேயே உங்களுக்கு மெயின் ரோடு வந்துடும். So Kundrathur to Porur main road plus பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் டு மாங்காடு மெயின் ரோடு, ரெண்டு மெயின் ரோடுக்கும் நியர்பையே இந்த வீடு இருக்குது. நல்ல லக்ஸரியான வீடு. 1750 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு வந்துடும் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1550 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.25, அதாவது 1 கோடி 25 லட்சம் பேசலாம், நெகோஷியபிள் ப்ரைஸு. நல்ல அழகான இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கார்டன் ஏரியா இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல லைட்டிங்கோடு உங்களுக்கு பக்காவாக நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போது நல்ல அழகான வீடு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. லேண்டு பெருசாக எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த வீடு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கார் பார்க்கிங் வந்துடும். நல்ல பேசிஸான கார் பார்க்கிங், 13 இன்ட்டு 15 அந்த ரேஞ்சுக்கு உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்துடும். 13க்கு 15 என்ற ரேஞ்சில் கார் பார்க்கிங் வந்துடும். அதே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து உள்ளே போனீங்கன்னா கார் பார்க்கிங் ஃபுல்லாகவே நம்ம ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் வரும் உங்களுக்கு மெயின் டோரு. ஸோ நார்த் ஃபேஸிங்கில் நல்ல பேசிஸான என்ட்ரன்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீக் வுட்டில் நம்ம டோர் கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல பேசிஸான ஹாலு. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12க்கு 21 என்ற சைஸில் வந்துடும். அதாவது 11 இன்னு 21 என்ற சைஸில் உங்களுக்கு பேசிஸான ஹால் வந்துடும். ஹால் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபால் சீலிங், அந்த ஸ்பாட் லைட்டு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல லக்ஸரியான வீடு. அதே போல் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நல்லா வுட்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம், நல்ல கலரிங்கில். ஸோ இந்த வீடை மிஸ் பண்ணாதீங்க. 1.25 சொல்கிறோம், நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ அப்ரூவ்டு, 80% நம்ம லோன் பண்ணிக்கலாம். ரொம்ப பேசியஸான வீடு வேணுன்றவங்களுக்கு இந்த வீடு வந்து ரொம்ப லக்ஸரியான வீடாக இருக்கும். ஸோ பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் சைஸ் உங்களுக்கு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 20 என்ற சைஸில் வந்துடும் இந்த பெட்ரூமு. அதிலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி வந்து ஃபால் சீலிங்கும் பண்ணியிருக்கோம் நம்ம. அதே மாதிரி ஸ்பாட் லைட்டும் மேலே போட்டிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல லக்ஸரியான பெட்ரூம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த வீடை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி காசா கிராண்டு பக்கத்துலேயே இருக்குது. இன்றைக்கி காசா கிராண்ட்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து பயங்கர இன்க்ரீஸ் ஆகும் இந்த ஏரியாவில். அதே போல் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டு எல்லாமே உங்களுக்கு வருது இப்போது பக்கத்துலேயே. ஸோ இங்கேருந்து எல்லாமே நியர்பை தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணியாச்சு. நல்லா அழகான கலரிங்கில் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமும் இருக்குது.
நல்லா அட்டாச் பாத்ரூமோட பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா ஹாலு வந்து உங்களுக்கு ஆல்ரெடி பேசிஸான ஹாலு. ஸோ அதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூமும் வந்துடும் ஹாலில். அதே போல் இது ஒரு பெட்ரூமு. இது வந்து உங்களுக்கு வந்து சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10க்கு 13 என்ற சைஸ் வரும். அதாவது 10க்கு 13 என்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்துடும். இது கொஞ்சம் நாமினலாக இருக்கும் உங்களுக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா வீடு பேக் சைடில் நம்ம செட் பேக்கும் விட்டுருக்கோம். ஸோ வெண்டிலேஷன் பிரச்சனை உங்களுக்கு அவைலபிளாக இருக்காது. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா ஃபுல்லி நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணியாச்சு, நல்ல கலரிங்கில். ஸோ நல்ல லக்ஸரியான வீடு, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல பேசிஸான வீடு. அதுவும் ஒரு கிச்சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பேசிஸான கிச்சன் வந்துடும். கிச்சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8க்கு 15 என்ற சைஸில் உங்களுக்கு கிச்சன் வந்துடும். அதாவது 8 × 15 அந்த ரேஞ்சுக்கு உங்களுக்கு கிச்சன், நல்ல பேசிஸான கிச்சனு வித் டைனிங் ஹாலோட நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு கிச்சன் வந்துடும். எல்லாமே பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன் தான். மேலே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியாச்சு. கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு மாடுலர் கிச்சன் பண்ணியாச்சு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அவைலபிளாக இப்போ இந்த ஒரு வீடு தான் இருக்குது. நல்ல ப்ரைஸில் 1.25 நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். CMDA approved, 80% loan பண்ணிக்கலாம். பேக் சைட்லேயும் உங்களுக்கு நம்ம கார்டன் வச்சு கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா நல்லா செட் பேக் விட்டுருக்கோம். நல்லா ஒரு 5 ஃபீட்டுக்கு உங்களுக்கு செட் பேக் வந்துடும். அதுலேயும் உங்களுக்கு கார்டன் ஏரியா வந்துடும். ஸோ உங்களுக்கு கார்டன் பர்பஸ்க்கு சூப்பராக இருக்கும். அதே போல் வெண்டிலேஷனும் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க இந்த வீட்டை. உங்களுக்கு இந்த ப்ரைஸில் நல்ல பேசஸான வீடு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு வரப்பிரசாதம் இந்த வீடு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மெயின் ரோடு டச்சில் இருக்குது. அதுவும் ரெண்டு மெயின் ரோடும் உங்களுக்கு நியர்பையே வந்துடும். குன்றத்தூர் to Porur main road plus உங்களுக்கு குன்றத்தூர் டு மாங்காடு மெயின் ரோடு, ரெண்டு மெயின் ரோடுக்கும் நியர்பையே இருக்குது இந்த வீடு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அதே போல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.